குட்டி குட்டி பாப்பா வா, இறங்கி இறங்கி இறங்க, வா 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 வா, இறங்கி வா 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 வா, ஏறு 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 ஏறு, இந்தா ஏறு, வா ஏறு ஏறு, ஏய் இன்னும் ஏறு ஏறு, மேலே போ மேலே போ, மேலே இந்தா மேலே, அதுக்கு மேலே, ஆ அவ்வளோதான், போயாச்சா? அடுத்து கீழே வா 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 வா, அவ்வளோதான், ஏறு வா, மறுபடியும் வா, ஏறு, இன்னும் இன்னும் மேலே, ஆ இன்னும் போ, ஆ இன்னொன்று இருக்கு, மேலே போ, ஆ போ, ஏறு ஏறு ஏறு, மேலே வா, சரி வா வா, கீழே இறங்கு கீழே இறங்கு, வா வா, கீழே இறங்குனா கட கடன்னு இறங்கிடுது. என்ன ஏறப்பா லேட் ஆகுது, வா விட்டேங்க விட்டேங்க விட்டேங்க, ஏறு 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 ஏறு, விளாண்டுட்டே ஏறு ஏறு, இன்னும் ஏறு, போருமா?
மேலே இலக்கிதான் இலக்கிதான் அப்பாவுக்கு
ஏய்
மவுசில் வந்து உட்காந்து இங்கே உட்காந்து மவுஸ்.
ஆஹா, இப்போ பேக்ரவுண்டு சூப்பராக இருக்கு. ஆ ஆஃப் பண்ணு. ஏறு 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 ஏறு, ஏய்
பச்சை கலர்ல எல்லாமே போகிறோம். சூப்பராக எழுதிச்சு.
கூப்பிட்றாங்க பாருமா. என்ன
இன்னும் ஏறு, இன்னும் ஏறு, மேலே ஏறு, வா, மேலே ஏறு, வா, மேலே ஏறு, வா, மேலே ஏறு, வா,
அப்படியே ஜன்னல் வழியே கேளு, அப்படியே ஜன்னல் வழியே கேளுந்த.
வா. கடிக்குது.
கோவத்துல இருக்கு. ஏற விட்டாங்க.
வா, ஏறு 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 ஏறு, வா.
உச்சி கிளையில உட்காரு போ.
ஏறு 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 ஏறு. ஆ ஏறு, இன்னும் ஏறு ஏறு. நைட்டு கடிச்சு உடச்சிரு இன்னைக்கு.
இங்க வா. இறக்கிறாங்களே.